குருச்சுக்கரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற மார்கழி மாத பலன், தெய்வீக மார்கழி மாதத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். அது என்னங்க தெய்வீகம்? இந்த மாசத்துல எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. ஃபுல்லாவே உள்ள தெய்வத்துக்கு உகந்த நாள். அதனால உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாசம் தொடங்கக்கூடிய காலம் உத்தராயண காலம். தேவர்களுக்கு பகல் பொழுதாக உள்ள நாள் இந்த உத்தராயண காலங்கிறாங்க. தேவர்கள் விடிய காலில் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதனாலதான் எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்களேன், 4 மணிக்கு பூஜைகள் சிறப்பாக நடக்கும். இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிம்பாங்க. அதாவது காலையில 4 மணிக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு சாஸ்திரமே இருக்குது. இறைவன் வந்து எடுத்தோன்னே கதவை போய் திறக்க மாட்டாங்க. ஒரு 3 தட்டு தட்டி தூப தீபனா காட்டி கண்டிப்பாக அந்த திருப்பள்ளி எழுச்சியை சிறப்பாக நடக்கும். தேவாரம்பாடி திருவாசகம்பாடி தான் திறக்கணும். அதுக்கு பொதுவாக இது நம்முடைய சாஸ்திரங்கள். அந்த மந்திரம்லாம் உபச்சாரம் பண்ணி திறப்பாங்க. இது திருப்பள்ளி எழுச்சி ரொம்ப சிறப்பா இருக்கணும். சிவன் ஸ்தலத்துல பாருங்க, நிறைய கிராண்டாக இருக்கும். எல்லா கோவில்லையும் பாருங்க, நல்ல ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இது தெய்வத்துக்காண்டி உகந்த மாதம் ஒதுக்குங்க. எல்லாருமே 4 மணிக்கு சார்பாக கண் விழித்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. மெயினா இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு இந்த மாதம் உகந்த மாதம். ஆன்மீக பயணத்துக்கு மிக சிறப்பான ஒரு மாதங்கிறாங்க. இந்த மாதத்துல உள்ள விசேஷம், முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட இந்த மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் பாங்க, அதாவது ஆருத்ரா தரிசனம். நடராஜ பெருமாளுக்கு பலவிதமான அபிஷேகங்கள் பண்ணி பூஜைகள் பண்ணி சிறப்பாக நடக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்க்க மக்கள் கோடான கோடி மக்கள் இருப்பாங்க. இந்த அனைவருமே இந்த தரிசனத்தை கலந்துகிட்டு இந்த மார்கழி மாசத்துல எல்லாமே தெய்வத்துக்காக இந்த மாதத்தை ஒதுக்குங்க. எல்லாமே தெய்வனுடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசம் உத்தராயண காலங்கள் தேவர்களுக்கு இது பகல் போலதான் வர்றதுனால எல்லா வல்ல கோவில் ஸ்தலத்தெல்லாம் இந்த மாசம் ஃபுல்லாவே விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படி தெய்வ அருள் கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நியூ இயர் பலன் கொடுத்துருந்தோம், ஆங்கில புத்தாண்டு பலன் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு பார்ப்போம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி இந்த துலாம் ராசி.
துலா ராசியில பிறந்த அனைவருக்குமே நண்பர்களுடைய பழக்க வழக்கம் அதிகமா இருக்கும். இந்த ராசியுடைய குணமே ஏழுனா என்ன? பொதுமக்களுடைய தொடர்பு. ஏழாம் பாவங்கிறது பொது ஜன தொடர்புல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்க. இதுக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான வர்றதுனால அதிகமாக துலா ராசிக்காரங்க ஆசைகள் நிறைய இருக்கும். துலாத்துல பிறந்தாவே ஆசைகள் அதிகம் உள்ள நபர்கள். இவங்களுடைய எண்ணம் எல்லாமே தொழில், பிசினஸ், குடும்பம் இதை பத்தி தான் நிறைய சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தன்னுடைய ஃபேமிலிக்காக எதையுமே இழக்கக்கூடிய நபர்கள். இவங்களை பத்தி எது பேசினாலும் அதை பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க பாட்டு இவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு தொழில சிறந்து விளங்கக்கூடிய நபர் யாருன்னா துலா ராசிக்காரர் தான். ஒரு உருவத்தை பாருங்க, தராசு உருவம் கொடுத்துருப்பாங்க பாருங்க. அதனாலதான் நீதி நேர்மைக்கு உகந்த ராசி துலா ராசி. இசை கலையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி துலா ராசி. நிறைய பேர் இந்த ஓவியம் வரையதெல்லாம் பாருங்களேன், சிற்பி, ஓவியம், இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேர் இருப்பாருங்க. துலா ராசிக்காரர்கள் நிறைய பேர் கண்டிப்பா இருப்பாங்க. துலா ராசியில பிறந்துட்டாவே இந்த குணங்கள் அதிகமாக இருக்கும். சிற்பி வேலை பார்க்கறது, இதெல்லாம் அதிகமாக ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த துலா ராசி என்பவர்கள் தான். ஏன் நிறைய ஃபேன்சி ஸ்டோர், பெரிய பெரிய ஸ்டேஷனரி தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங்ல இன்வாய்ஸ் பண்றவங்கலாம் பாருங்களேன், அதிகமாக துளாராசி என்புடைய தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். அழகு சாதன பொருட்கள், இந்த ரெடிமேட் சம்பந்தமா உள்ள தொழில்கள், இதெல்லாம் நிறைய பேர் அதிகமாக பயணிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எங்கே போனாலும் நீட்டா ஒரு பர்சனாலிட்டியா போகக்கூடிய நபர்கள் துளாராசிக்காரங்க பாருங்க. நீட்டா இன் பண்ணிக்கிட்டு நீட்டா ஃபேன் செட் போட்டுட்டு அழகா லுக்கா போவார். ஆனா வயசானது மாதிரி இருக்கும், ஆனா இள வயசு மாதிரி ஒரு தோற்றங்கள் இருக்கும். துளாராசி ஒருத்தரை டக்குன்னு கவர் பண்றக்கூடிய விஷயத்துல இவங்க மாதிரி அடிச்சுக்க முடியாது துளாராசி என்பவர்கள். அது மட்டும் இல்லாம ஒரு தைரிய குணம் இருக்கும் இவங்கள்ட்ட. எது வந்தாலும் சரி ஒரு இரக்க குணங்கள், தைரிய குணங்கள் எல்லாமே இருக்கும் இந்த துளாராசியில பிறந்தவங்க. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன் நம்ம தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியுமே நம்முடைய சேனல்ல கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி புத்தாண்டு பலன் கொடுத்திருந்தோம். புத்தாண்டு பலனுக்கு துளாராசி என்பவர்கள் நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்க உறவினர் நண்பர்கள்லாம் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. நீங்க ஜாதகம் தருவா உங்க உறவினர் நண்பர்கிட்ட நிறைய ஜாதகம் இந்த புத்தாண்டுல எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. துளாராசி என்பர்கள் அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? பொதுவாக மார்கழி மாதத்துல எந்த ஒரு சுபகாரியங்களுமே உகந்த மாதம் கிடையாது. இது வந்து எல்லாமே தெய்வத்துக்காக நம்ம ஒதுக்கக்கூடிய மாதம் மார்கழி மாதம். இறைவன் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் மார்கழி மாதம்ங்கிறாங்க. இந்த மாதங்கிறது இதுதான் மார்கழி மாதம்.
உத்தராயண காலம் பாங்க இதுக்கு பேர் வந்து. அப்ப இந்த மாதங்கிறது ரொம்ப விசேஷமாக தெய்வங்களுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. அப்படி மார்கழி மாதம் இந்த துளாராசி என்பதற்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இது எல்லாமே நான் எல்லா வீடியோலும் சொல்றதுதான். ஒரு பொதுவான பலனை பாருங்க. உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன தசா புத்தி நடக்குது உங்க ஜாதகத்துல, இதை மேட்ச் பண்ணி பார்த்தா கரெக்டா துல்லியமா பலன் கிடைக்கும். இப்போ ஒருத்தர் சொல்லுவாரு, நீங்க தொழில்ல 30 வயசுக்கு மேல நல்லா இருப்பீங்க, 20 வயசுக்கு அப்புறம் பாருங்க படிப்பு கல்வி இந்த பையனுக்கு சூப்பரா இருக்குங்க, 15 வயசுக்கு அப்புறம் பாருங்க நல்லா ஒரு படிப்பு கல்வி உத்தியோகம் எல்லாமே நடக்கும், இந்த வயசுக்கு இந்த பையனுக்கு 35 வயசுல இது அரசாங்க வேலை கிடைக்கும்னு சொல்லுவாங்க பாருங்க. ஒருத்தர் சில பேருக்கு இந்த வயசை வச்சு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த பலன் கிடைக்கும், தொழில் இத்தனை வயசுல இதுக்கப்புறம் நல்லா இருக்கும், ஏதாச்சும் சொல்றாங்க. திசா புத்தியை வச்சு சொல்றாங்க. அந்த கிரகக்கோள்கள் நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்கும். எது யோகமான கோளோ அந்த யோகமான திசைகள் வரும்போது அந்த யோகத்தை நமக்கு கொடுத்தே தரும். அந்த கிரகம் அந்த வேலையை பண்ணி தான் ஆகணும். 9 கிரகங்கள் 9 பொறுப்பை நம்ம உடம்புல எடுத்துக்கும். அது எந்த கிரகங்கள் வேலை செய்யுதோ அந்த கிரகம் தன்மை அந்த நேரகாலம் வரும்போது கண்டிப்பா அது நடந்தே தீரும். ஒரு மனிதனுக்கு பாதிப்பு வரும், அந்த பாதிப்பு கண்டிப்பா நடக்கும், பாதிப்பை தடுக்க முடியாது. இந்த பரிகாரம் மூலமாக பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம். இதுதான் பரிகாரங்கிறது. அப்ப இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல உள்ள கிரக கோள்கள் அமைப்பை பார்ப்போம். பொதுவா உங்க ராசியில இருந்து பார்த்தோம்னா இரண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் விருச்சக ராசியில. மூன்றாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்பராசியில. ஆறாம் பாவத்துல ராகு பகவான் மீன ராசியில சஞ்சாரம் செய்வார். ஏழாம் பாவத்துல பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மேஷ ராசியில. உங்களுக்கு 12ஆம் பாவத்துல கேது பகவான், அதாவது இந்த ராகு கேது 6, 12ஆம் பாவத்துல இருக்கிறாங்க. இப்ப இந்த மாசத்துல 2 கிரக பெயர்ச்சி வருது. அதாவது மார்கழி மாசம் 10ஆம் தேதி உங்களுடைய ராசியில உள்ள சுக்கிர பகவான் இரண்டாம் பாவத்துக்கு வர்றாரு பாருங்க. அதாவது இரண்டாம் பாவகத்துக்கு வருவார். அதாவது வருமானத்துல வந்து உட்காரன்னு எடுத்துங்க, அவ்வளவுதான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாகத்துல செவ்வாய் பகவான் முயற்சி வெற்றி ஸ்தானத்துக்கு போறார். அதாவது மார்கழி மாசம் கரெக்டா 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க அவரு மாறிடுறார். மற்றபடி பார்த்தா சூரிய பகவான் மார்கழி மாசம் ஃபுல்லாவே தனுசு ராசில தான் இருப்பார். அது தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மாதத்துக்கு பேர். அப்ப இந்த மாசம் எல்லாமே பாருங்க உங்களுக்கு அற்புதமாக ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கு. துளாராசிக்கு எதனால நல்லா இருக்குது? ராசி அதிபதி இரண்டாம் பாவத்துல தானே இருக்கிறாரு. கேந்திரத்துல, கேந்திர யோகத்துல, அதுவும் விருச்சக ராசியில நட்பு கிரக வீட்டுல பலமா இருக்கிறார். அவர் பலமா தான் இருக்காரு. உங்களுக்கு அவர் நான் கெட்டது கொடுக்குறேன், நான் நிறைய நல்ல விஷயத்தை கொடுத்துட்டு போறேன்னு சொல்லி சுக்கிர பகவான் உங்க அங்கீகாரமா கொடுக்குறாரு. இதை விட இனிமே இந்த மார்கழி மாசம் உங்களுக்கு தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறார். இப்ப துளாராசி என்பவர்களுக்கு எல்லாமே பாருங்க மார்கழி மாசம் சூப்பரான ஒரு யோகம். எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வாழ்க்கையில உள்ள மாற்றத்தை பார்க்க போறாங்க துளாராசிக்காரங்க.
ஏன்னா சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் அவர் அனுஷ நட்சத்திரம், அதாவது விஷாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் போவார். அப்ப அவர் அனுஷத்துல பயணிக்கிறார். இந்த உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் நல்ல வரா கெட்ட வரணும் அப்படி எடுத்துக்க வேண்டியதுதான். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு இப்ப அஞ்சாம் பாவத்துல சனி நல்லா இருக்காரு. அவர் வக்ர நிவர்த்தியர் ஆயிட்டாரா? சூப்பரான டைம் இந்த டைம். இந்த டைம் பயங்கரமான ஒரு டைம் உங்களுக்கு. இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பலன் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இனிமே நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி அதிபதி நீசமாய் தான் வந்தாரு. நல்லா பாருங்க, 12ஆம் இடத்துல நீசமாய் இருந்தார். கடுமையான உடல் பாதிப்பு, கடுமையான உடல் பாதிப்பு சந்திக்காம இருக்க முடியாதுங்க. கண்டிப்பாக வேலையில நிறைய பேருக்கு மாற்றம் மாறலாம் கேட்டு பாருங்க, கண்டிப்பா துளாராசிக்காரங்க மாறி இருப்பாங்க. வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இல்லாத நபரே இருக்க மாட்டாங்க துளாராசியில பிறந்துட்டாவே. நோய், எதிரி, பகை, கடன் குடும்பத்துல வந்துச்சாங்க கேட்டு பாருங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்த சந்திச்சிருப்பாங்க. இவங்களுக்கு இதெல்லாம் நடந்திருக்கும். நான் எல்லா வீடியும் சொல்றேன் பாருங்க, துளாராசிக்கு டைமிங் கொஞ்சம் சரியில்லை. இப்ப இந்த கேது கொஞ்சம் விலகுனதான் கொஞ்சம் அதுல கொஞ்சம் பிளஸ் உங்களுக்கு. கேது 1.5 வருஷம் ஒரு சிலருக்கு ஆட்டி படைச்சிருக்கும் வாழ்க்கையில, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த கொண்டு போயிருக்கும். அடுத்து உங்களுடைய குடும்பம், வீடு, வண்டி, வாகனம், தாயோட உடல், அம்மா எல்லாமே பாருங்க. எதுலயாச்சும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை பார்க்காம இருக்க மாட்டீங்க. பூர்வீக சொத்தே பிரச்சனையில இருக்கும் பாருங்க. ஏதாச்சும் ஒரு கிழகம் இல்லைன்னா குழந்தைகளுக்கு விரைய செலவுகள், மனைவி கிட்டே மன வருத்தம் இல்லாம இருக்க முடியாது. மனைவி கிட்டே மன வருத்தம், திருமணம் தடைபடுறது, இது எல்லாமே துளாராசி இருக்கு. ஏன் படிப்பு கல்வி எடுத்து பாருங்க, துளாராசி கல்வி ஞானமே கொஞ்சம் அப்படியே மந்தமா இருந்திருக்கு பாருங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சேஞ்ச் நிறைய கிடைக்குது பாருங்க. நிறைய விஷயம் நல்ல விஷயம் மாறப்போகுது. மார்கழி மாசம் கிரக அமைப்பு சூப்பரா இருக்கு உங்களுக்கு. கிரகத்துடைய அமைப்பு நல்ல ஒரு பலமா இருக்கு. அதனாலதான் இங்க நல்ல பலன் நான் சொல்ல போறேன். ஏன் கெட்ட பலன் உங்களுக்கு சொல்ல முடியல. இங்க நல்ல பலன் நல்ல இடத்துல நீங்க நல்ல இடத்துல போய் இருக்கீங்க, அவ்வளவுதான். உங்களுடைய ராசி அதிபதி நல்ல இடத்துல போயிட்டு பலமா இருக்காரு. அதனாலதான் இங்க நல்ல பலன். கெட்ட பலன் இங்க கண்டிப்பா சொல்லணும் துளாராசி. ஏன் நல்ல பலன் இதுதான் காரணம். ரெண்டாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காருங்க. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் அனுசம் பிளஸ் கேட்டை நட்சத்திரம் அப்படி எடுத்துக்கோங்க. அனுச நட்சத்திரங்கிறது பார்த்தோம்னா பொதுவாக சனி பகவான் நட்சத்திரம். சனி இப்பதான் வக்ர நிவர்த்தி ஆனார். ஏன் நல்ல பலன்னா சனி பகவான் இப்பதான் வக்ர நிவர்த்தி ஆனார். இப்ப அடிப்பார் பாருங்க யோகத்தை, சரியாந்திர யோகத்தை கொடுப்பார் பாருங்க. 5 என்ன, மனசுல உள்ள ஆசையை நிறைவேற்றுவார் பாருங்க. இப்ப நீங்க என்ன மனசுக்குள்ள ஆசை வச்சிருக்கீங்களோ எல்லா விஷயமும் இப்ப நடக்கும் பாருங்க. அப்ப பூர்வீக சொத்து எடுத்தோன்னா என்ன சொல்லுவோம்னா பூர்வீக சொத்து முதல் விஷயம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா பாருங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட உள்ள பிரச்சனைகள் தடைகள் நீங்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை சரியாயி நிம்மதியா வாழ போறீங்க, அவ்வளவுதான். இதுதான் இங்க முதல் விஷயமே.
எடுத்தோம்னா துளாராசிக்கு சொல்லக்கூடிய விஷயம், கணவன் மனைவி பிரச்சனை சரியாகுது. திருமணத்துல சந்தோஷமா சுகபோகமா இருக்க போறாங்க திருமண தம்பதிகள். காதல் திருமணம் சக்சஸ், இரண்டாவது திருமணம் சக்சஸ். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இந்த பிளான் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக மார்கழி மாசம் பிளான் பண்ணுங்க. தை மாசத்துல வேலையை முடிச்சிருங்க, வீடை கட்ட ஆரம்பிக்கலாம். தை 1க்கு அப்புறம் கிரக பிரசனம் பண்ணணும். ஆல்ரெடி நீங்க பண்ணக்கூடிய நேரம் இனிமே வந்துடும். இனிமே உங்களுக்கு கெட்ட டைம் கிடையாது. மார்கழி மாசம் ஃபுல்லா தெய்வ வழிபாடா நிறைய பண்ணுங்க. தை மாசம் நல்ல விஷயம் நடக்க போகுது. வீட்லயோ இடமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க, வந்துரும், கொடுத்துருவாரு. கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். அந்த அமைப்பு உங்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்பை கொண்டு கொடுக்குறாரு. குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், எவ்வளவு ஒரு பிரச்சனைங்க அலைஞ்சாலும் சரி, ரிசல்ட் சூப்பரான ரிசல்ட் இந்த நேரம். ஏன் உங்களுக்கு நான் வீடு இடத்துல மட்டும் உங்களுக்கு அழுத்தி எங்க சொல்றேன்னா, அந்த கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அனுச நட்சத்திரத்துல போகும்போது கண்டிப்பா சனி பகவான் உங்களுக்கு நட்பு கிரகம். 5ஆம் இடத்துல சனி இருந்து 11ஆம் இடத்தை பாக்குறாருங்க. அப்போ மனசுல உள்ள ஆசை, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் மாத்தம், இதை ஆசை வச்சிருந்தீங்கன்னா அதை நிறைவேற்றி ஆகணுங்க. கண்டிப்பா இது நடந்துரும், நிறைய பேருக்கு நடந்துரும். அப்ப மன குழப்பங்கள், மன சஞ்சலங்கள் இருந்துச்சு பாத்தீங்களா, அதுல உள்ள பிரச்சனை சரியாகும். ஏன்னா இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இன்னும் கடன் பிரச்சனை தீரல, இன்னும் குடும்பத்துல வம்பு வழக்கா இருக்கு, எல்லாமே ஒரு மன சிக்கலுக்கு நம்ம ஆளாயிட்டுமேங்கிற மனக்குழப்பத்துக்கு 1.5 வருஷம் போனாங்க. எடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு நான் பொதுவா சொல்றேன். இனிமேல் ஒரு நல்ல முடிவை மார்கழி மாசம் அப்படியே சொல்லி வச்சு அடிப்பாரு சுக்கிரன். சுக்கிரன் தான் அடிக்கிறாரு, வேற யாரும் கிடையாது. உங்க ராசி அதிபதி உங்களுக்கு பலமா இருக்கிறாரு. அவர் பலம் இல்லைன்னா நான் இங்க நல்ல பலன் சொல்ல மாட்டேன். ஐயா கவனமா இருங்க, இந்த பாதிப்பு வரும் அந்த பாதிப்பு வரும் சொல்லலாம். இனிமேல் சொல்ல முடியாது. நிறைய ஒரு மாற்றத்தை அமைக்க போறாரு துலா ராசிக்கு. அப்ப தன வருமானம் பயங்கரமா இருக்கும், எதிர்பார்த்திருக்க மாட்டாரு இவரு. தன வருமானம் திடீர் வருமானம் இருக்கும் பாருங்க. 8ஆம் இடத்துல போய் காலபுருஷன் 8வது ராசி விருச்சக ராசி, அங்கே போய் சுக்கிரன் நிக்கிறாரா, இப்ப கொடுப்பாருங்க லாட்டரி யோகத்தை. நிறைய பேர் கிடைக்கலாம், நிறைய பேர் கிடைக்கலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தொழில் தைரியம் ஆரம்பிங்க. இப்ப தொழில் பண்றவங்க கரெக்டா அந்த மார்கழி மாசத்தை முடிச்சுட்டு தை மாசம் 1க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜனவரி 15க்கு அப்புறம் தொழில் டாப் எடுத்துக்கங்க, அவ்வளவுதான். நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அப்ப தொழிலான லாபங்கள், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் மறுபடியும் சொன்னதான், வேலை உத்தியோகத்துல எல்லாத்துக்குமே ஜனவரி மாசம் மட்டும் பிரச்சனை உண்டு, கண்டிப்பா உண்டு. மார்கழி மாசம் உங்களுக்கு பாருங்க, வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு கிடைக்கும் பாருங்க, கண்டிப்பா கிடைக்கணும். மார்கழி மாசத்துல நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம், நிரந்தரமான ஜாப், ஒரே இடத்துல வேலை பார்க்கணுங்கிற அமைப்பு வந்துரும்.
உங்களுக்கு செவ்வாய் அஸ்தமனமா இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு வேலையில உத்தியோகத்துல தடை பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒண்ணு வயிறு பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா உங்களுடைய கழுத்துக்கு கீழே பிரச்சனை இருக்கும் பாருங்க. செரிமான பிரச்சனை, கழுத்து பிரச்சனை, தலைவலி, தலைபாரம், இது மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருப்பார். இது எல்லாமே இப்ப சரி பண்ணி கொடுத்தா வேலை உத்தியோகம் நிரந்தரமா உங்களுக்கு கண்டிப்பா அமைய போகுது. துளாராசியில பிறந்த அனைவருக்குமே நிரந்தரமான ஜாப்பு, பதவி உயர்வுக்கு வெயிட் பண்றீங்க, ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. நிறைய பேருக்கு வெயிட் பண்றவங்க அனைவருக்குமே மார்கழி மாசம் அது ஒண்ணு அரசாங்க சம்பந்தமா இருந்தாலும் சரி, இல்ல தனியார் நிறுவனம் சரி, நிறைய பேர் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போவார். கல்வியில நம்ம எதிர்பார்க்க வேணாம், இனிமே சொல்லி வச்சு அடிக்கலாம் கல்வியில. ஏன் எதுக்கு கல்வி நல்லா இருக்கும்? 11ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய கல்விக்காரகன் புதன் இணைஞ்சிருக்காருங்க. அதுவும் வெற்றியில போய் உட்காந்துருக்காரு. இப்ப படிப்பு கல்வி வருமா வராதா? வரும், வந்துதான் ஆகணும். அப்ப நிறைய படிப்பு கல்வியில் நிறைய ஒரு மார்க் இதுக்கு அடிக்கக்கூடிய நபர் யாரு? துளாராசி கண்டிப்பா சொல்லலாம், கண்டிப்பா நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கண்டிப்பா எழுதுங்க. எக்ஸாம் ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கு அரசு சம்பந்தமாக. நிறைய பேருக்கு நல்ல ஒரு விஷயத்த கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். எங்கே போய் லோன் கடன் கட்டாலும் சரி, நிறைய பேர் கடன் லோன் உடனே கிடைக்குங்க. நிறைய பேருக்கு லோனுக்கு அப்ளை பண்ற அனைவருக்குமே கண்டிப்பா கடன் லோன் கண்டிப்பாக உண்டு. உடல் பிரச்சனை இல்லை, மருத்துவ செலவு இனிமே இருக்காது நிறைய பேருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் இனிமே கரு தெரிக்கணும். 5ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலத்தினால அப்ப குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு உண்டு அப்படிங்கிற வார்த்தை நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, இனிமே உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் சம்பந்தமா முயற்சி பண்றவங்க அனைவருக்கும் முயற்சி பண்ணுங்க. விசா வீட்டுக்கு வரும். இனிமே வெளிநாடு நீங்க போய் தான் ஆகணும். சனி பகவானுடைய கால்களை இந்த சுக்கிர பகவான் போறதுனால கண்டிப்பா போகலாம். ஏன்னா நாலாம் இடங்கிறது வெளிநாடு வெளியூர். உங்க நாலாம் வீட்டு விசாரத்துல போனா வெளிநாடு வெளியூர் வாய்ப்பு கண்டிப்பா வரணும். இது வந்துதான் ஆகும். இந்த அமைப்பு கண்டிப்பா நடந்துரும். பெருங்கொண்ட பணம் கொடுத்துருக்கீங்க பண்ணிருக்கீங்கன்னா அதை கண்டிப்பா வாங்கக்கூடிய நேரம் இனிமே வந்துடும். நீங்க தைரியமா இருங்க, உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா அமைஞ்சிரும். மெயினா பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம். பெண்கள்லாம் பாருங்க நிறைய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் இந்த மார்கழி மாத பலன். அடுத்து கமிஷன் ஏஜென்சி தொழில் பண்றவங்க, இரும்பு சம்பந்தமா தொழில் பண்றவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்ட்ல உள்ளவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, இவங்கெல்லாம் நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை பார்க்கலாங்க. அப்ப இது எல்லாமே இந்த மார்கழி மாசத்துல இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்ல பலன் நடக்கக்கூடிய கால நேரம் தான் இந்த துலா ராசிக்கு. இப்ப நட்சத்திர பலன் போதும். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். என்ன கொஞ்சம் வேக குணம் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. சித்திரை பிறந்தா கொஞ்சம் கோபங்கள் நிறைய இருக்கும். கோபம் இருந்தா நல்ல குணம் இருக்கும் உங்கள்கிட்ட, நல்ல ஒரு சிந்தனவாதி, நல்ல ஒரு சிறப்பா உள்ள நபராக இருப்பாங்க. தைரியத்தை விட மாட்டாங்க. தைரியம் தன்னம்பிக்கை விடக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த சித்திரை நட்சத்திரக்காரர் தான்.
அப்ப இனிமே வரக்கூடிய நபர்கள் பாருங்க, சித்திரையில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போறாரு. வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு பயங்கரமா என்கரேஜ் பண்ணி கொடுக்க போறாரு. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ராசி அதிபதி 3ஆம் இடத்துக்கு போறாருங்க, வெற்றி ஸ்தானத்துக்கு போறாரு. அப்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி எல்லாமே சிறப்பா இயங்குறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க, உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு வரப்போகுது. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, வண்டி வச்சிருக்கவங்க, வாகன பிசினஸ் பண்றவங்க, ரியல் எஸ்டேட்ல உள்ளவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, கட்டிடத்துறையில உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் ஸ்டாப்பா இருக்குது. அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. தொழில் ரீதியா சூப்பரா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எதிர்பார்த்த படிப்பு கல்வி நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் வரக்கூடாது. வெளிநாடு வெளியூர் யோகம் சில பேருக்கு சூப்பரா அனுகூலமா இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா முடிச்சிடும். நிறைய பேருக்கு திருமண பேச்சுகள் இந்த மார்கழி மாசம் பேசி தை மாசம் கண்டிப்பா முடிவுக்கு வந்துடும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, இனிமே உடம்பு பிரச்சனை இருக்காது, உடல் பிரச்சனை குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுப்பார். நிறைய பேருக்கு பாருங்க, வயிறு பகுதி, இந்த நான் சொன்ன மாதிரி தலைப்பகுதி, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும், ஆனா பெருசா பாதிக்காது. அடுத்து சுவாதினத்துல பிறந்தவங்க நிறைய ஆடம்பரமா பெருசா சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆடம்பரம் இருந்தாலும் இவங்க எதுலுமே இந்த chemical field, photo line, studio லைன்ல வேலை பார்க்கறது, அரசியல் ஃபீல்டில் உள்ளவங்க நிறைய பேர் பாருங்க இந்த சுவாதினத்துல கண்டிப்பா இருப்பாங்க. நேர்வழியோட ஷார்ட் வழியில போய் காரியத்தை சாதிப்பாங்க. கலப்படம் சம்மந்தப்பட்ட பிசினஸ், அந்த ஆயில் சம்மந்தப்பட்ட பிசினஸா இருக்கட்டும், இல்ல பெரிய பெரிய நிறுவனங்கள், பிரம்மாண்டமான நிறுவனத்தை வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்றவங்களா இருக்கட்டும், மருத்துவரா இருக்கட்டும், கெமிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்க பாருங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. எலக்ட்ரானிக் ஃபீல்ட்னா பட்டையை கிளப்பலாம். எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்னா பாருங்க கரண்ட் சம்பந்தம் நல்லா அனுகூலமா இருக்கும். உங்களுக்கு தன லாபம் சூப்பரா இருக்கும். இனிமே குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய நேரமா இருக்கு. எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம். மருத்துவர் வேலை பார்க்குறவங்களாம் எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் உண்டு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அரசாங்க தொடர்பு நல்ல பேருக்கு நிறைய பேர் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிடும். எதிர்பார்த்த நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. அதுவும் சுவாதினத்துல பிறந்தவங்க. அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான சிந்தனை, அனுசரிச்சு போகக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே இந்த விசாகத்துல பிறந்தவங்க பாருங்க, இனிமே எது வந்தாலும் சரி தைரியமா ஃபேஸ் பண்ணி காரியத்தை சாதிக்க போறாங்க. விசாகத்துல பிறந்தவங்க எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறாங்க. வாழ்க்கையில இவங்க எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க, அவ்வளவு அதை விட தாண்டி ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் இந்த நேரம். ஏன்னா இனிமே உங்களுக்கு குரு பகவான் இந்த மாசத்துல நிவர்த்தி ஆயிடுவார். ஆயிட்டாருன்னா எடுத்தோடனே 7ஆம் இடத்துல குரு நிற்கிறாரா, சூப்பரான யோகம் பாருங்க. இப்ப குரு பாக்குறாரு, அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்க போகுது, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை சரியாக போகுது. நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க நிறைய பேர். அது மட்டும் இல்லாம இந்த எழுத்து சம்பந்தமாக பிரஸ்ல வேலை பார்ப்பாங்க நிறைய பேர். தங்கம் சம்பந்தமாக, பொன் சம்பந்தமாக, பணம் பேங்க்ல வேலை பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். வட்டி தொழில் சூப்பரா இருக்கும், நகைக்கடை சம்பந்தமான தொழில் நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்க நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும், மருத்துவருக்கு சூப்பரா இருக்கும், தகவல் தொடர்பு எழுத்துக்கணித சம்பந்தமா நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. திருமணம் நிறைய பேருக்கு அமைஞ்சிரும். விசாகத்துல பிறந்த அனைவருக்குமே திருமண தம்பதிகள் சந்தோஷமா சுகபோகமா வாழ போறீங்க. இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் எப்படி வர கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கம் தான் சரி, உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு விசாகத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமே எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இயங்குறதுக்கு நல்ல ஒரு அறிவு சிந்தனை பயங்கரமா சிறந்தது வாய்ப்பு இருக்கு. நீங்க பொறுமையா நின்றது, பொறுமையா இருந்ததுக்கு இனிமே ஒரு பொன்னான நேரமா நீங்க பார்க்க போறீங்க. வரக்கூடிய மார்கழி மாத பலன் துளாராசிக்கு திருப்பி அடிக்கும் சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது.